துறை நண்பர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், நாமக்கல் மாவட்டத்திற்கு இது ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தி. ஏனென்றால் ஒரு அற்புதமான கட்டமைப்பு இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய தம்பி ராஜேஷ்குமார் அவர்கள் கூறியது போன்று இந்த மாவட்டம் உருவாகி 30 ஆண்டு காலம் ஆகிறது. மாவட்டம் உருவாவதற்கும் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் காரணமாக இருந்தார். இன்றைக்கு இந்த ஆவின் நிறுவனத்தினுடைய இந்த புதிய தொழிற்சாலை இங்கு அமைவதற்கு என்னுடைய மாண்பு முதல்வர் அவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள். இது விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த நாமக்கல் மாவட்டத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் 2 லட்சம் லிட்டர் பால் நாளொன்றுக்கு கையாள முடியும். அதே போன்று 10,000 லிட்டருக்கு மேல் தயிர், அதே போன்று ஒரு 30,000 லிட்டர் அளவுக்கு மோர் போன்ற பொருட்களை நம்ம இங்கே கையாள முடியும். இன்னும் ஒரு நாளொன்றுக்கு ஒரு 200 கிலோ அளவுக்கு அந்த மில்க் பேடா தயாரிக்கக்கூடிய பணி இனி நடைபெற இருக்கு. இந்த தருணத்தில் நான் மாண்பு முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பதோடு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த ஃபெசிலிட்டியை நீங்கள் பயன்படுத்தலாம். நாமக்கல் மாவட்டத்தில் பால் விவசாயிகளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அரசாங்கத்தில் நிறைய திட்டங்கள் இந்த குறுகிய காலகட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றோம். அவற்றை பெற்று அவர்கள் எல்லாருமே அந்த கோஆபரேட்டிவ் கூட்டுறவு பால் கூட்டுறவு சங்கங்களில் அவங்க உறுப்பினராகி அதன் மூலமாக அவர்கள் அந்த பால் உற்பத்தியை செய்யணும். அப்போ தான் அரசாங்கத்துடைய திட்டங்கள் அவர்களுக்கு வரும். அதற்கு அவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை நான் இங்கு வைத்து, உண்மையிலேயே பால்வளத்துறை இன்றைக்கு விவசாயிகள் நலன் சார்ந்த பணிகளில் இந்திய நாட்டிற்கே வழிகாட்டுகின்ற விதத்தில் அவருடைய வளர்ச்சி இந்த கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. அதே போன்று இந்த குறுகிய காலகட்டத்தில் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதிலும் நாட்டிற்கே வழிகாட்டுகின்ற விதத்தில் இருக்கிறது. ஏனென்றால் 2021 நம்முடைய நாளொன்றிற்கு நாம் பால் கையாளும் திறன் நமக்கு 45 லட்சமாக இருந்தது. அது இப்போது 70 லட்சம் லிட்டராக, அது 50% வளர்ச்சி ஏற்படுகின்றது. பணிகள் முடிந்திருக்கு, நடைபெற்றுட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் பணிகள் துரிதமான வழியில் போயிட்டுருக்கு. அவ்வளோ முடிய சமயத்தில் 70 லட்சம் லிட்டர் பால், அதாவது சுமார் 50% வளர்ச்சி என்பது இந்த குறுகிய காலகட்டத்தில் ஏற்பட்டிருப்பது ஒரு மிகுந்த பாராட்டுக்குரிய ஒன்றாக நாங்கள் பார்க்கிறோம். வேறு கொஸ்டின்ஸ்?
இந்த கொள்முதல் நிலையம் உயர்வு கோரி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
தம்பி, அதில் நான் தெரிவிக்கணும்னா, நான் வந்து விவசாயிகளுடைய பிரச்சனைகளை முற்றிலும் தெரிந்த ஒருவர். நாங்கள் ஏற்றக்கூடிய கொள்கையும் நம்முடைய தலைவர் அவர்களும் சமூகத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மக்களை உயர்த்துவதில் மிக உன்னிப்பாக நாங்கள் கவனம் செலுத்தி வருகின்றோம். இந்த சூழலில் வந்து அவங்க வந்து பால் விலை உயர்த்த வேண்டும் என்பதில் கேட்பதில் நியாயம் இருக்கான்னா நியாயம் இருக்குது. அதே நேரத்தில் இந்த அரசு வந்த பிறகு தான் நீங்கள் உடனே 3 ரூபா விலை உயர்த்தணும், அதுக்கப்புறம் 3 ரூபா இன்சென்டிவ் கொடுத்தாங்க. அதன் மூலமாக சுமார் 750 கோடி ரூபாய் அரசு பணம் வந்து விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக சென்றிருக்கு. 1 ரூபா குவாலிட்டி கேட்ட தரம் நம்ம வந்து உயர்த்தி கொடுத்துட்ருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா கடன் வசதி போன்ற பல்வேறு விஷயங்களை பண்ணியிருக்கோம். சுமார் 2 லட்சம் கால்நடைகள் வந்து முதல் முறையாக 85% மானியத்தோடு இன்சூரன்ஸ் காப்பீட்டில் வந்து கொண்டு வந்திருக்கோம். இவையெல்லாம் ஏற்படக்கூடிய வளர்ச்சி, இந்த வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஃபாஸ்டான வளர்ச்சி. ஆனால் அவங்க கேட்டிருக்காங்க, சங்கங்கள் எங்களோடு பேசியிருக்கிறார்கள். நானும் நம்முடைய மேலாண்மை இயக்குநரும் ஒரு 15 தினங்களுக்கு முன்னால் விவசாய பெருங்குடி மக்களை வைத்து கூட்டம் நடத்தி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்கின்றோம். அந்த கருத்துக்களை நாங்கள் மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அவருடைய அந்த நல்ல ஆலோசனைகளை பெற்று அதற்கான நேரத்தில் வந்து நம்ம வந்து அதன் வழிவகைகளை நிச்சயமாக செய்வோம்.
சத்துணவு திட்டத்தில் ஆவின் பால் வந்து வழங்கணும் நம்ம தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம். ஏதாவது வாய்ப்பு இருக்காங்க
இது நீங்கள் மாண்பு முதல்வரிடத்தில் கேட்க வேண்டிய,
சார்? அந்த இதில் ஏதாவது வாய்ப்பு இருக்காங்க?
அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ காலை உணவு திட்டம் கொடுத்தாங்க, தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லலை, ஆனால் கொடுத்தாங்க. பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு 1000 ரூபா கொடுத்தாங்க, அதுவும் தேர்தல் வாக்குறுதி சொல்லலை. அதுவும் மாண்பு முதல்வர் அவர்கள் என்னென்ன தேவை இருக்கிறோ கண்டறிந்து கொடுப்பாங்க. அந்த வகையில் அவங்க அதுக்கு உரிய நேரத்தில்
சார், இந்த நிலையம் இன்னைக்கு தொடங்குனதுல மத்திய அரசுடைய பங்கு எவ்வளோ சார்? எந்த என்டிடிபி எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
தம்பி நீங்கள் வந்து இங்கே பால்வளத்துறை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுனா, இப்போ நாங்கள் வந்து என்டிடிபி வந்து தேசிய ஸ்டேட். இப்போ இதில் வந்து சில இடங்களில் வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தருவாங்க, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ். நீங்கள் ஓவரால் நீங்கள் கேல்குலேட் பண்ணீங்கன்னா லேண்டு, பேசிக் கட்டமைப்பு, அதற்கான சப்சிடரி வேலைகள், இது எல்லாமே பார்க்குறது மாநில அரசு பார்க்குது. மிஷினரிஸுக்கு அவங்க ஒரு குறிப்பிட்ட தொகை அவங்க தராங்க.
என்டிடிபியில் கடனாக தான் பெற்றிருக்கோம்.
ஆமாம்,
யாரும் மானியமாக நமக்கு பணம் தரல.
அந்த பணம்
ஒன்றிய அரசாங்கம் இதில் மானியம் என்டிடிபியில் இந்த நிலத்தை அடமான வைத்து கடனாக தான் மாநில அரசு பெற்றிருக்கிறது.
இப்போ தமிழ் நீங்கள் பொதுவாகவே வந்து இப்போ ஒரு சிலர் வந்து ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நம்ம எல்லாம் வாங்குறோம்னு சொன்னாங்க. அதை நான் சொல்ல வர விஷயம் தம்பி சொல்கிறார். இப்போ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஸ்கீம்ஸாக வந்து ஸ்கீம்னு அறிவிக்காங்க, ஆனால் அது மானியமோ இல்லை ஃப்ரீயாக நமக்கு தரது இல்லை.
எல்லாமே வந்து ஒரு நீண்ட கால கடன் போன்ற விஷயத்தை தான் தந்துட்டுருக்காங்க. இதான் நம்முடைய மாநில முதல்வர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்டேட்டினுடைய ஜிடிபி கூடுதுன்னா அது நேஷ்னல் லெவலில் உள்ள ஜிடிபி தான். பால் நாங்கள் உற்பத்தி கூட்டோம்னா அவங்களுக்கு பொறுப்பு இருக்குது.